BluePix நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு அரசியல் பார்வையில் ஒரு முக்கியமான விஷயம் அலச போறோம். அதை பத்தி பேசுறதுக்காக மூத்த பத்திரிகையாளர் kalki priyan அவர்கள் இணைந்திருக்கிறாரு. வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா சார்?
வணக்கம் சார். நல்லா இருக்கோம் சார்.
நம்ம நீங்க senthil balaji கேஸை வந்து ரொம்ப தீவிரமா ஃபாலோ பண்றீங்க. அதை பத்தின பல அப்டேட்ஸ் வந்து நமக்கு கொடுத்துருக்கிறீங்க. சொன்ன மாதிரி senthil balaji கதை வந்து சிந்துபாத்து கதை மாதிரி இழுத்துட்டு இருக்காரு அவரோட ஜாமீன். அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அதாவது வந்து என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வந்து பிஎம்எல்ஏ ஆக்டில் வந்து ஒருத்தனை அரெஸ்ட் பண்ணாங்கன்னா அவனுக்கு ஜாமீன் கிடைக்கிறது கஷ்டம். Section forty five of the ஆக்டில் வந்து ஜாமீன் கிடைக்கிறது கஷ்டம். ஒன்று வந்து அந்த மேஜிஸ்ட்ரேட் வந்து ஃபீல் பண்ணணும், இவன் வந்து ஒரு குற்றம் செஞ்சிருக்க மாட்டான்னு அவன் ஃபீல் பண்ணணும். அது மாதிரிலாம் பண்ண மாட்டார் அவர்.
ஃபீல் பண்றதுக்கான வாய்ப்பு இல்லைல்ல.
ப்ராசிக்யூஷன் தர ஆமாம், ப்ராசிக்யூஷன் தரப்பை தான் முதல்ல ஹீர் பண்ணணும். இவன் வெளியில் போய் சாட்சியை கலைச்சிருவான் அப்படின்னு ஒரு குற்றவாளியை குற்றம் சாட்டப்பட்டவர் சாட்சியை கலைப்பார்னு என்ஃபோர்ஸ்மெண்ட்டோடைய அந்த லாயர் சொன்னார்னா அதை கேட்க வேண்டிய நிலையில மேஜிஸ்ட்ரேட் இருக்கார். அதனால தான் வந்து ஜாமீன் கிடைக்க மாட்டேங்குது. ஸோ senthil balaji கேஸில் என்னென்னா வந்து இது வந்து ஏதோ திமுக ஆட்சியில் நடந்த கேஸ் இல்லை, இது டிரைவர் கண்டக்டர் அப்பாயின்மெண்ட்டுக்காக டூ தௌசண்ட் ஏடிஎம்கே பீரியடில் ஏதோ ஏடிஎம்கே காரங்க இதுக்கும் அதுக்கும் ஏதோ சம்மந்தம் இல்லாத மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க.
ஏடிஎம்கே பீரியட்ல நடந்த கேஸ்.
ஏடிஎம்கே காலத்தில் நடந்த கேஸ் தான். அவர் வாங்கின பணத்தை யார் கொடுத்துருப்பாருன்னு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஸோ அது வந்து திமுக இப்போ பர்சியூ பண்ண ஒரு கேஸு. அது கடைசியில் வந்து அந்த எம்பி எம்எல்ஏ கோர்ட்டில் அந்த கேஸ் நடந்துட்டு இருக்கு. அந்த எஃப்ஐஆர் எடுத்து தான் வந்து பிஎம்எல்ஏ ஆக்டில் அவங்க போகிறாங்க. யார்? என்ஃபோர்ஸ்மெண்ட்டு. ஏன்னா என்ஃபோர்ஸ்மெண்ட் இப்போ ஷெட்யூல் ஆஃப் அஃபென்ஸ் வந்து எல்லா ஷெட்யூல் ஆஃப் அஃபென்ஸையும் எடுத்துட்டாங்க என்ஃபோர்ஸ்மெண்ட். நீங்கள் எந்த ஆக்ட் எடுத்துக்கோங்களேன், சிஆர்பிசியாக இருக்கட்டும், எந்த ஆக்ட் வைல்ட் லைஃப் ஆக்டாக இருக்கட்டும், வேறு P provision of prevention of corruption ஆக்டாக இருக்கட்டும், பல்வேறு ஆக்ட் இருக்குல்ல, குற்ற குற்ற சட்டங்கள் இருக்குல்ல, அந்த குற்ற சட்டங்கள் எல்லாத்தையும் ஷெட்யூலில் போட்டாங்க பிஎம்எல்ஏ ஆக்டில். போட்டாங்கன்னா நீங்கள் எந்த சட்டத்தின்படி ஸ்டேட் போலீஸ் ஏதாவது எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணியிருந்தாலும் அந்த எஃப்ஐஆர் தூக்கி அதில் வந்து மணி லாண்டரிங் இருக்கான்னு பார்த்து பிஎம்எல்ஏ கேஸை போடுறாங்க. இப்போ உதாரணமாக பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் ரெண்டு விவசாயிகளுக்கு நோட்டீஸ் அனுப்பிச்சாங்க பார்த்தீங்களா, அது வைல்ட் லைஃப் கேஸ் அது ஆக்சுவலாக.
ஆமா,
அதில் எப்படி அவங்க உள்ளே போனால் நிறைய பேர் கேட்பாங்க. ஏன்னா எல்லா குற்றச்சம்பவங்களையும் அதில் கொண்டாண்டாங்க. நீங்கள் வந்து ஒரு ஏதாவது ஒரு மாட்டு அடிச்சு, புலி அடிச்சு, ஏதாவது ஒரு மான் அடிச்சு, அதில் நீங்கள் அதில் வந்து பணம் கழிச்சு அந்த பணத்தில் நீங்கள் ஏதாவது லாபம் சம்பாதிக்கிற மணி லாண்டரிங் இருக்குல்ல, எப்படி வேணால் மணி லாண்டரிங் வரலாம்.
ஏதாவது ஒரு கேஸ்ல சிக்க வைக்கணும். ம், ஆமா.
மிருகத்தை கொண்டு மணி லாண்டரிங் வரலாம், யானையோட தந்தத்தை விற்று மணி லாண்டரிங் வரலாம். அதனால எல்லா ஆஃபர்ஸையும் கொண்டாண்டான். டீச்சர் அப்பாயின்மெண்ட்லேயும் வரலாம், லஞ்சம் வாங்கினாலும் வரலாம், நீ எப்படி பண்ணாலும் வரலாம். அதில் என்ஃபோர்ஸ்மெண்ட்டோட இதில் தப்பிக்கவே முடியாது. எல்லா ஷெடியூலும் அதில் இருக்குது. அதனால தான் இந்த கேஸ் senthil balaji K அதனால தான் என்ஃபோர்ஸ்மெண்ட் எல்லாத்துலேயும் போகிறாங்க.
ம்,
என்ஃபோர்ஸ்மெண்ட் எல்லாத்துலேயும் போகிறான், பிஎம்எல்ஏவை எல்லாத்துலேயும் என்ஃபோர்ஸ் பண்ணுறாங்க. அதனால தான் இப்போ வந்து ஒரு ட்ரக்கானியனாக ஒரு கொடுமை தரத்தக்க சட்டமாக அது மாறிடுச்சு. நீங்கள் பாருங்கள், எட்டாவது நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க கெஜ்ரிவாலுக்கு. அவன் இன்னைக்கு போனான்னா உட்கார வச்சு அவனை அரெஸ்ட் பண்ணுவாங்க, எப்படியாவது ரெண்டு நாளாக அரெஸ்ட் பண்ணி போட்டுருவாங்க.
இல்லை இப்போ senthil balaji case வந்து சரி என்ன சொன்னாங்க, அமைச்சர் பதவி தான் வந்து ஒரு தடையா இருக்குன்னாங்க.
ராஜினாமாவும் பண்ணிட்டாரு. அது மீறியும் இப்போ இன்னொரு ஒரு விஷயம் பரபரப்பு பேசுறேன். ஏன்னா ஓரளவுக்கு ஒரு மனுஷனுக்கு வந்து ஸ்ட்ரெஸ் வந்து ஓரளவுக்கு தான் தாங்க முடியும். ஏற்கனவே அவர் வந்து பார்க்க வந்து நல்லா இருந்தார். ஆனால் ஜெயில் வாழ்க்கைன்றது என்னதான் சொகுசான பல இது இருந்தாலும் பெனிஃபிட்ஸ் இருந்தாலும் அவரோட உடம்பு வந்து நாளுக்கு நாள் உருக்கிட்டு இருக்கு. ஸோ மனதளவுலேயும் அவர் பாதிக்கப்படுறாரு. இந்த நேரத்தில் அவர் பாஜக ஏற்கனவே இழுக்கிறதுக்கு தான் பிளான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. பாஜகவில் senthil balaji அப்படின்ற நிலை ஏற்பட்டு விடுமா?
அதாவது ஒரு திராவிடியன் பாலிடிக்ஸில் அவர் வந்து senthil balaji அவர் எம்டிஎம்கேல இருந்தார், ஏடிஎம்கேல இருந்தார், இப்போ dmkக்கு வந்திருக்காரு. அவருக்கு வந்து நல்ல ஒர்க்கராக இருக்கார். எந்தெந்த இடத்துல இருக்காரோ அங்கங்கே இருக்கிற தலைமைகிட்ட ஒரு ஹார்ட் ஒர்க் பண்ணுறாரு, நல்ல பேர் வாங்குறாரு ஆக்சுவலாக.
இருக்கிற இடத்துல ஹார்ட் ஒர்க்கர், ம்
ஸோ திமுகலேயும் அதே மாதிரி தான் வந்து உங்களுக்கு கொங்கு மண்டலத்தில் வந்து நைன்டீனில் வந்து ஒரு பிரமிக்கத்தக்க வெற்றியை கொடுத்தாரு. டுவெண்ட்டி ஒன்ல வந்து டுவெண்ட்டி ஒனில் வந்து கொஞ்சம் தோல்வி அடைஞ்சது.
ஒரு ஸ்ட்ராங் ஹோல்டு வச்சிருக்க.
அதுக்கப்புறம் டுவெண்ட்டி ஒனுக்கு அப்புறம் ஊரக உள்ளாட்சி எலெக்ஷன்ஸில் நல்ல வெற்றியை காமிச்சார். அந்த மண்டலத்தில் ஒரு மாநகராட்சியை கூட ஏடிஎம்கே பிடிக்க முடியல. அப்படி இருக்கும்போது இவர் வந்து கொங்கு மண்டலத்தில் வரப்போகிற பார்லிமெண்ட் எலெக்ஷனில் இவர் கண்டினியூ பண்ணார்னா இவர் வந்து நிச்சயமாக பாஜகவுக்கும் ஏடிஎம்கே இல்லை கூட்டணியாக இருந்தாலும் சரி தனித்தனியாக இருந்தாலும் சரி திமுகவுக்கு ஒரு பெரிய வெற்றியை கொடுப்பாரு அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து பாஜகவுக்கு இருக்குது ஆக்சுவலாக. அதனால தான் அவர் முதல்ல தூக்கினாங்கன்றது என்னுடைய கருத்து. அவர் வந்து இந்த எம்பி இது கண்டக்டர் டிரைவர்கிட்ட பணம் வாங்கினாரு, திருப்பி கொடுத்தார் பணத்தை அப்படின்ற ஒரு பாட்டு இருந்தாப்புல அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் கிடையாது.
அதெல்லாம் ஒரு கேஸே கிடையாது. ஆ ஆ
ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரையும் அவருடைய அக்கௌண்ட்ல வந்து ஒரு கோடியே முப்பத்தி நாலு லட்சமோ இன்னும் இருந்திருக்குன்றாங்க. அந்த பணத்தை தான் அவர் இன்கம் டேக்ஸ்ல காமிச்சிருக்காரு, இன்கம் டேக்ஸ் கட்டியிருக்காரு. ஸோ அதனால அவர் அவர்கிட்ட பிடிச்ச ஆமாம் கொடுத்துட்டாரு அவர்கிட்ட.
இன்னொன்று அந்த பணத்தையே தான் அவர் திருப்பி கொடுத்துட்டாரு.
அது அது வாங்கினது உண்மைன்னு தெரிஞ்சு போச்சுங்க. பட் ஆனால் இதுல பிஎம்எல்ஏ ஆக்ட் இன்வால்வ் ஆயிருக்கா, குற்ற செயலில் இவர் சொத்து சேர்ந்துருக்காரா, அந்த பாயிண்ட்டுக்கு வந்து வெளியே தெரியல.
ஆமா. ஓ ம்
ஒரு பெரிய வீடு கட்டுறாரு ரெண்டாயிரத்தி பதினாறு பதினஞ்சு பதினஞ்சுல வந்து ஆமாம் அப்படின்னு அவங்க பிஎம்எல்ஏ ஆக்டை என்ஃபோர்ஸ் பண்ணுறாங்க.
ம் ஸோ பேசிக் இன்வெஸ்ட்மெண்ட் அங்கேருந்து வந்திருக்கு.
பட் பாயிண்ட் அது என்னன்னா இதுக்கு பின்னாடி ஒரு அரசியல் இருக்கு.
ம்
senthil balaji கொங்கு மண்டலத்தில் வேலை செஞ்சாருன்னா திமுக வந்து பிரமிக்கத்தக்க வளர்ச்சி அங்கே பெறும். அதனால வந்து நம்ம இவரை வந்து மடக்கணுன்றது தான் எதிர்கட்சிகள் இந்தியா முழுக்க எல்லா எதிர்கட்சிகளும் அப்படி தானே மடக்கிறாங்க. எதுக்கு கெஜ்ரிவாலை போடுறாங்க, இதில் வந்து ஜார்க்கண்டில் வந்து இவரை போட்டாங்க, அந்த சீஃப் மினிஸ்டர் உள்ளே போட்டாங்க. இப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பல இடங்கள்ல பல பேரை வந்து உள்ளே போட்டுன்னு தான் இருக்காங்க. ஏற்கனவே வந்து ஆம் ஆத்மியில் வந்து இவர் உள்ளே இருக்காரு, சிசோடியா உள்ளே இருக்கார், சத்யேந்திர ஜெயின் உள்ள
இதுல ஹேமந்த் சோரனும் உள்ள இருக்காரு.
ஆ ஹேமந்த் சோரன் உள்ள இருக்காரு. சத்தீஸ்கர்ல பூபேந்திர பகல்னு ஒருத்தர் இருக்காங்க, அவரையும் பிடிக்க ட்ரை பண்றாங்க.
ம்
அவருக்கும் எக்ஸைஸ் கேஸ் தான் போட்டிருக்காங்க.
ம்
அவரோட பிஏவெல்லாம் இது பண்ணிட்டாங்க. அவர் ஆட்சி இழந்துட்டதுனால பேசாமல் இருக்காங்க. அவரையும் பிடிச்சி எலெக்ஷனுக்கு முன்னாடி உள்ளே போடலாம்னு போடுவாங்க. இப்போ தமிழ்நாட்டில் வந்து senthil balaji இப்போ பொன்முடியெல்லாம் பார்த்தாங்க. அடுத்து வேற ஒரு மந்திரியை பிடிக்கிறதுக்கான இதில் இறங்குவாங்க எலெக்ஷனுக்கு முன்னாடி. டெஃபினட்டாக they will do. திமுகவை டேமேஜ் பண்ணணுன்றது அவங்க பாலிசி சார். ஏதோ பாஜக ஆள்ற மாநிலங்களில் எல்லா பாஜக முதல்வர்களும் சுத்தமாக கையெல்லாம் சுத்தமாக சுயம்பிரகாசமாக இருக்காங்கன்னு நினைக்கிறாங்க. எவனும் ஊழலே பண்ணல, எல்லாம் உத்தம புத்திரர்களாக இருக்காங்கன்னு நினைக்கிறாங்க. அப்புறம் ஏற்கனவே மற்ற கட்சியில் ஊழல் பண்ணிட்டு காங்கிரஸ் எல்லாம் பண்ணிட்டு பாஜகவுக்கு போனால் அவன் மேலே ஏற்கனவே என்ஃபோர்ஸ்மெண்ட் கேஸ் இருந்தால் அவன் எந்த மேல் நடக்கூடிய நடவடிக்கையும் கிடையாது. அது வந்து சுமந்து அதிகாரியாக இருந்தாலும் சரி, அது வந்து ஹேமந்த பிஸ்வாஸ் அஸ்ஸாமா இருந்தாலும் சரி, அல்லது இங்கே மும்பையில் வந்து அஜித் பவாராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, எவன் மேலேயும் எந்த நடவடிக்கையும் கிடையாது.
இன்கமிங் கால் ஆஃபர், அது
அவெல்லாம் சுத்த வாஷிங் மிஷினில் போட்டு எடுத்துடுறாங்க அவனை, இப்போ பிஜேபி வாஷிங் மிஷினில். அதாவது ஒரு இன்ஸ்டிடியூஷனை பக்காவாக பொலிட்டிக்கலாக யூஸ் பண்ணுறது பிஜேபி மாதிரியான ஒரு கட்சி உலகத்திலே யாரும் இருக்க முடியாது சார். ஸோ அது ஒரு பக்கம் இருக்க. செந்தில் பாலாஜிக்கு இப்போ நீங்கள் அவர் ராஜினாமா பண்ணிட்டா, ராஜினாமா பண்ணினால் பாஜக இணைவாரன்றது அடுத்த கட்டம்.
பாஜக இணைவாரா?
அவருக்கு வந்து என்ன, ஏன்னா சார் எந்த ஒரு தனி மனுஷனும் சார் இல்லை ஒரு இயல்பு தான்.
இல்ல, ஒரு மனுஷனோட இயல்பு தானே அது.
எந்த ஒரு தனி மனுஷனும் அவனை போட்டு நீங்கள் வந்து ஜெயிலில் கண்டினியூஸாக வச்சுருந்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் அவனுக்கு அவனோட மாரல் வந்து கொஞ்சம் அவனுடைய மன உறுதி வந்து கொஞ்சம் அசையும். அவன் என்னதான் ஆஃப்டர் ஆல் அவன் இது பெரிய கட்சி, நமக்கு எந்த கட்சியும் காப்பாற்றாது போல் இருக்கு, நமக்கு இவன் தான் நம்ம காப்பாற்றுவான்னா, ஆமாம் இவன் தான் நம்ம காப்பாற்றுவான் அப்படின்னா சரி.
ஒரு ஜாமீன் வாங்க முடியல.
ஏற்கனவே கபில் சிபல் சொல்லியிருக்காரு எங்க நீதிமன்றத்தில், செந்தில் பாலாஜியை வந்து பாஜகவில் சேரத்துக்கு ப்ரெஷர் பண்ணுறாங்கன்னு கபில் சிபலே சொல்லியிருக்காரு.
ம்
அந்த அல்லி கோர்ட்டில் வந்து சொல்லியிருக்காரு, அந்த நீதிபதி அல்லி கோர்ட்டில்.
ஆமா.
அதனால் அவருக்கு தொடர்ந்து ஒரு ப்ரெஷர் இருந்துட்டு இருக்கு. அந்த ப்ரெஷருக்கு அவர் ஆட்படுவாரா இல்லையா? ஸ்டாலின் என்ன பண்ணாரு, ஒரு நல்ல எண்ணத்தில் ஒரு நல்ல ஒர்க்கராக இருக்காரு, இவரை நம்ம கைவிட்டக்கூடாது அதனாலன்னு சொல்லிட்டு ஒரு தர்ம
ஆனா dmk வந்து ஃபுல்லா சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க.
இல்லை ஒரு தர்மத்துக்கும் மீறி அவரை வந்து கண்டினியூ பண்ணார். ஆக்சுவலாக என்னோட கருத்து என்னன்னா, அவரை கண்டினியூ பண்ணிருக்கூடாதான் என்னோட கருத்து, பண்ணியிருக்கணும்.
ராஜினாமா பண்ணியிருக்கணும்.
ஆனால் ஸ்டாலின் என்ன பண்ணார், ஒரு லாயலான ஒர்க்கராக இருக்காரு, இவரை வந்து நம்ம கைவிட்டக்கூடாது, ஸோ இவரை வந்து நம்ம ஒரு ஜெயிலையாவது இவருக்கு ஒரு ஓரளவுக்கு வசதி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மந்திரியாக கண்டினியூ பண்ணார். அவர் மந்திரியாக கண்டினியூ பண்ணுறது அது கண்டினியூ கவர்னர் போட்ட ஆர்டரே அவர் வித்ட்ரா பண்ணிட்டாருன்னு நீங்கள் பார்த்தீங்க. இப்போ ரிசைன் பண்ணிட்டார். ஏன்னா ஏன் ரிசைன் பண்ணிட்டு பாருன்னா, அவருக்கு என்ன செய்தி வந்தோ தெரியாது. செந்தில் பாலாஜி ஒருவேளை நீங்கள் வந்து ரிசைன் பண்ணுங்க, நீங்கள் உங்களுக்கு ஜாமீன் கன்சிடர் பண்ணுவாங்க அப்படின்னு வந்ததா, இல்லை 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 அப்படி வந்ததா, இல்லை நீங்கள் வந்து ரிசைன் பண்ணிட்டு பிஜேபிக்கு வந்துருங்க அப்படின்ற விஷயங்கள் வந்ததா தெரியாது.
இல்ல, அப்படிதான் ஒரு ஐடியா கொடுக்கப்பட்டதா சொல்லப்படுகிறது.
ஆனால் என்னை பொறுத்த மட்டும் senthil balaji வந்து ஒரு டிராவிடியன் பாலிடிக்ஸ்லேயே வந்திருக்காரு. இவர் பிஜேபிக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு என்பது என்னுடைய கருத்து. ஆனால் ஒரு ஒரு ரைடரோட தான் நான் சொல்கிறேன். ஏன்னா இந்த காலத்தில் நம்ம எதையுமே நம்ப முடியாது. ஏன்னா ஒரு தனிப்பட்ட மனிதர் அவர் வந்து பாதிப்புக்குள்ளாகும் பொழுது அவர் அதிலிருந்து தப்பிக்கிறதுக்கு ஏதோ ஒரு வழியை பார்ப்பார். அவர் ஆக்சுவலாக எதுக்காக இது நம்ம அனுபவிக்கணும், சரி போடா கொஞ்ச நாள் இருந்துட்டு போகலாம் பாஜகவில் போய், சைக்காலஜி தான், வேற ஒன்றும் கிடையாது.
இது வந்து ஒரு ஹியூமன் சைக்காலஜி தானே. ரொம்ப அடி வாங்கும் போது சரி அங்க நமக்கு சொகுசான வாழ்க்கை கிடைக்குது, சொகுசுன்றதோட இல்ல பெட்டர்மெண்ட், தேவையில்லாத பிரச்சனை இல்ல.
சொகுசு இல்லை சார், இந்த பிரச்சனையிலேருந்து தப்பிக்கலாம்ல. ஏங்க இப்போ ஹேமந்த் பிஸ்வாஸ் ஜாலியாக இருக்காரு, சுமந்த் அதிகாரி ஜாலியாக இருக்காரு, அதான் சொல்கிறேன்.
இல்ல அதை தான் அந்த சொகுசுன்ற போன வந்து சொகுசா இருப்பாரு.
அதனால வந்து அந்த பாஜகவில் போயிட்டா அவங்களாம் ஜாலியாக இருக்கிறத பார்க்குறாருல்ல. இந்த மோடி ரொம்ப நியாயமாக நடந்துக்கிறார் உலகத்தில், அதனால அவங்களாம் ஜாலியாக இருக்காங்க.
இன்னொன்னு இன்னொரு குற்றச்சாட்டு, அதே நேரத்துல senthil balaji வந்து ஜெயில இருக்கிறத நல்லதுன்னு இங்க இருக்கிற சீனியர் அமைச்சர்களும் பேசிக்கிட்டு வராங்கல்ல.
இல்லை அவங்களுக்கு வந்து senthil balaji வந்து ஸ்டாலினோட நல்ல ரேப்போல இருக்காருன்னு அவங்களுக்கு ஒரு அதனால அவங்களுக்கு ஒரு ஒரு எரிச்சல் அவங்களுக்கு.
ராப்போ இன்னொன்னு கூடுதல் கவனம் பெற்றிருக்கிறாரு, கடுப்புல இருக்காங்க.
பட் ஆனால் அவர் நல்லா வேலை செய்கிறார் சார்.
ம்
வேலை செய்கிறவங்களுக்கு இப்போ சேகர் பாபு நல்லா வேலை செய்கிறாரு, சிஎம்மோட நெருக்கத்தில் இருக்காரு.
ம் ம்
ஏவா வேலு நல்லா வேலை செய்கிறாரு, சிஎம்மோட நெருக்கத்தில் இருக்காரு. திமுக இருக்கிறவங்களாம் எவ்வளோ நேரு தவிர வேற யார் நல்லா வேலை செய்கிறாங்க சொல்லுங்க? எல்லாம் அந்த பழைய பெரும் பெருமையை பேசிக்கொண்டு அதை பேசிக்கின்னு அப்படியே இருக்கீங்க.
பழைய ரெக்கார்ட்ஸை பேசிக்கிட்டு இருக்காங்க.
வேலை செய்யணும் இல்லை சார்.
ம்
சேகர் பாபு வேலை செய்கிறார் சார், ஏவா வேலு வேலை செய்கிறார் சார். அது மாதிரி வேலை செய்கிறவங்களும் ஸ்டாலின் பக்கத்தில் வச்சுப்பாரு. நீங்கள் பழம்பெருமையை பேசி நாங்கள் அந்த காலத்துலேருந்தே திமுக குடும்பமாக இருக்கோம், நாங்கள் நாங்கள் இவ்வளோ அனுபவம் பெற்றிருக்கோம், அவ்வளோ அனுபவம் பெற்றிருக்கோம்னா அது ஒரு பக்கம் இருந்தால் கூட அதுக்கு மதிப்பு கொடுத்தா கூட வேலை செய்கிறோன்னு பக்கத்தில் வச்சுக்கிறது ஒரு தலைமைக்கு இயல்பான ஒரு விஷயம் சார் அது. அதனால senthil balaji நெருக்கமாக இருந்தது உண்மை, அது வந்து இந்த இதுவும் கிடையாது. அதனால தான் அவர் வந்து மந்திரியாக கண்டினியூ பண்ணார், இலாக்கார அதை மந்திரியாக கண்டினியூ பண்ணார். ஆனால் இதெல்லாம் தாண்டி நீங்கள் அமைச்சர்லேருந்து ரிசைன் பண்ணுங்க உங்களுக்கு ஜாமீன் கிடைக்கும் அப்படின்னா கிடைக்குமான்றது உறுதியாக சொல்ல முடியாது. ஆனந்த் நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் கோர்ட்டில் இந்த கேஸ் இருக்குது. அவர் இவங்க வந்து அந்த கோர்ட்டில் என்ன வச்சுருக்காங்க, ஆரியமா சுந்தரம் சிபி ராமசாமி ஐயரோட பேரன் வாதாடினான். யாருக்காக? செந்தில் பாலாஜிக்காக. சிபி ராமசாமியார் திவானா இருந்தார், பெரிய லாயர் அவர்.
ம்
அவருடைய பேரன் தான் ஆரியமா சுந்தரம். அவர் தான் வழக்க அவருக்கு செந்தில் பாலாஜிக்கு அப்பேர் ஆனார். என்னோட ஹார்ட் டிரைவ்லாம் திருத்திட்டாங்க, என்னோட பென் டிரைவ்லாம் திருத்திருக்காங்க, என்னோட டிஜிட்டல் இதெல்லாம் திருத்திருக்காங்க என்போர்ஸ்மெண்ட்டில். அவர் சொல்கிறார், இல்லை அதெல்லாம் நாங்கள் எதுவும் திருத்தலை, நாங்கள் என்ன டிவிஏசிலேருந்து வாங்கினோமோ அதுதான் நாங்கள் கொடுத்தோம் அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க. ஆனால் அந்த விஷயங்கள்லாம் எடுத்துகிட்டு போக ட்ரையலே இன்னும் ஆரம்பிக்காது இருக்காங்க. கேட்டால் இன்னும் விசாரணையே முடியல அப்படின்ற விஷயத்தில் தள்ளி போட்டே போகிறாங்க. ஆனால் என்போர்ஸ்மெண்ட் என்ன சொல்கிறாங்க, ட்ரையல் ஆரம்பிக்கிறத senthil balaji தான் டிலே பண்ணுறார் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சேர்த்து சொல்கிறாங்க. senthil balaji என்ன சொல்கிறார், நீங்கள் ட்ரையலே ஆரம்பிக்க மாட்டேங்க, ட்ரையல் ஆரம்பிச்சா நீங்கள் வெளியில் விடணும் அவரை. Once trial started, investigation completed அர்த்தம்.
இப்போ யாரு கேம் பிளே பண்றது? ஆக்சுவலா ரெண்டு பேருமே ஈக்குவலா தான் இருக்காங்க.
கேம் பிளே பண்ணுறது ரெண்டு பேருமே செந்தில் பாலாஜி இல்லை, senthil balaji வந்து கேம் பிளே பண்ணுறாரு சொல்ல முடியாது. அவர் எப்படியாவது ஜாமீன்ல வரதுக்கான முயற்சியில் இறங்கியிருக்கார் சார். இவருங்க தான் என்போர்ஸ்மெண்ட் என்ன பண்ணுறாங்க, ரெண்டு விஷயத்தை கையில் எடுத்தானுங்க. ஒன்று, அவர் அமைச்சராக இருக்காரு, வெளியில போனால் சாட்சியத்தை கலைப்பார், அது கோர்ட்டில் எடுபட்டுது.
கலைப்பாரு. ஓகே.
ரெண்டாவது வந்து அவங்க தம்பியை தலைமறைவாக இருக்கான் அசோக், அவர் தலைமறைவாக இருக்கார். அவர் வந்து அவரை பிடிக்காத வரையும் நாங்கள் வந்து இவரை விட முடியாது வெளியில.
ஆனா இன்னொரு செய்தியா இருக்கு, அசோக் வந்து இடியோட கஸ்டடியில இருக்காரு, இல்ல யாரோட கஸ்டடியில இருக்காருன்ற ஒரு தகவல் இருக்கு.
ஆனால் இதுல இன்னொரு சந்தேகமும் இருக்கு, அசோக்கை வந்து இடி வந்து தேடாத இருக்காங்களா? ஏன்னா அசோக் வெளியில இருக்கிற அந்த ஒரு காரணத்தை சொல்லி senthil balaji ஜாமீனை ரிஜெக்ட் பண்ணலான்ட்டு அவரை தேடுறதுல அக்கறை காட்டாம இருக்காங்களான்னு ஒரு விஷயமும், நீங்க சொல்ற மாதிரி அவரை வந்து பிடிச்சி வச்சுட்டாங்க, மறைமுகமாக வச்சிருக்காங்கன்ற ஒரு விஷயம், ரெண்டுமே விஷயம் ரெண்டுமே வதந்தியா இருக்கிறத நம்ம பார்க்குறோம்.
ம் இடியோட கண்ட்ரோல்ல இருக்காங்க,
ஆனால் கோர்ட்டில் என்ன சொல்லுவாங்க, அவர் தம்பி அப்ஸ்காண்ட் ஆகிட்டாரு, அவர் தம்பி அப்ஸ்காண்ட் ஆனதுனால டெஃபினட்டாக வந்து இவர் ஜாமீனில் வெளில விடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த இந்த விஷயங்கள் வந்து இப்போ இவர் ஜாமீனில் விடுறது மருத்துவ ஜாமீனில் விடுறதுக்கான வாய்ப்புகள் இதுக்கு இருக்குது. ஆனால் இப்போ மெடிக்கல் ஜாமீனில் விடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
மெடிக்கல் சர்க்கம்ஸ்டன்ஸ். ஆ
இவர் ஏற்கனவே பல சுப்ரீம் கோர்ட் ஒரு தடவை அடிச்சிட்டாங்க. ஒரு தடவை மருத்துவ ஜாமீன் கேட்டு அங்கே போய் என்ன பண்ணாங்க, அங்கே ஒரு நீதியரசர் அம்மா என்ன பண்ணிட்டாங்க, நான் இவருக்கு வந்த நோயெல்லாம் கூகுளில் பார்த்தேன், கூகுளில் பார்த்தா இதெல்லாம் மருந்து சாப்பிட்டே சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
டாக்டர் ஆயிட்டாங்க.
அவங்க டாக்டர் ஆகிட்டாங்க நீதிபதி. ஆக்சுவலாக ஒரு நீதிபதி என்ன பண்ணியிருக்கணும், நம்மளுடைய கருத்து உடம்பு சரியில்லைன்னு சொல்கிறீங்களா, நான் வந்து எய்ம்ஸ் டாக்டரை கன்சல்ட் பண்ணினேன், அவங்க ரிப்போர்ட் வாங்கி பார்த்தேன் அப்படி சொன்னால் நம்ம நானே வந்து கூகுளை பார்த்தேன் மருந்து சாப்பிட்டேன் நீதிபதி சொன்னால் அது சரியாக வரல.
அப்படி சொன்னா கொஞ்சம் நம்புற மாதிரி இருக்கும்.
ஆக்சுவலாக அது அந்த நீதிபதி சொல்லிட்டாங்க வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இவங்க வித்ட்ரா பண்ணிட்டு வந்துட்டாங்க. கீழேருந்து மறுபடியும் ட்ரையல் கோர்ட்லேருந்து போகிறாங்க. இப்போ ஹைகோர்ட்டில் இருக்குது கேஸு. இப்போ ஆனந்த் நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் அவர் ஒரு நியாயமான ஒரு நீதிபதின்றது ஒரு பொதுவாக ஒரு பேர் பெற்றிருக்கார். அவர் அவர் வந்து ஜாமீன் கொடுப்பாரா அப்படின்னா என்னுடைய கண்ணோட்டத்தில் இந்த என்ஃபோர்ஸ்மெண்ட் கேஸில் கடந்த பல கேஸுகள்லாம் பார்க்கும் பொழுது செந்தில் பாலாஜிக்கான வாய்ப்புகள், ஜாமீன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் சுப்ரீம் கோர்ட்டில் வேணால் இருக்குமே தவிர இந்த ஹைகோர்ட்டில் ரொம்ப குறைவாக இருக்குது என்பதுதான் என்னுடைய கருத்து. கிடைச்சதுதான் அதிர்ஷ்டம் அவருக்கு.
ம்
கிடைச்சதுன்னா நீங்கள் சொல்கிற மாதிரி வேறு ஏதாவது இன்ஃப்ளூயன்ஸு ஏதாவது இருந்ததா அப்படின்னு நமக்கு தெரியாது, இல்லை வேறு ஏதாவது விஷயங்கள் இது இருக்கா தெரியாது. அவருக்கு ஜாமீன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. அவர் அமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டா கூட அவர் தம்பி அப்ஸ்காண்ட் ஆகிருக்கிறத ஒரு விஷயத்தை வச்சுட்டு என்ஃபோர்ஸ்மெண்ட் சொன்ன விஷயங்களை கவனிப்பாங்கன்னு நினைக்கிறேன் ஹைகோர்ட்டில். அதனால் அவருக்கு ஜாமீன் கிடைச்சதுனால் அவருக்கு பெரிய அதிர்ஷ்டம். கிடைப்பதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு என்பது என்னுடைய கருத்து.
ஓகே, உங்களோட ஆழமான அழகான கருத்துக்களை எடுத்து சொன்னமைக்கு நன்றி. இன்னொரு விஷயம், செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கிடைக்குமான்றதே வந்து season one, season two, season three மாதிரி போயிட்டு இருக்கு.
இந்த மீன் டைம் அவர் என்ன பண்ணியிருக்காரு, அவர் மேலே போட்ட அந்த கிரிமினல் பிரான்ச் போட்ட வழக்கை ரத்து பண்ணுறதுக்கான ஒரு விஷயத்துக்கு கூட கோர்ட்டுக்கு போயிருக்காரு. வழக்கே ரத்து பண்ணணும்லாம் போயிருக்கார். பட் அதெல்லாம் எவ்வளோ தூரம் வந்து ஒர்க் அவுட் ஆகும்னு சொல்ல முடியாது.
நடக்கும்னு சொல்ல முடியாது.
ஏன்னா இப்போ பிஎம்எல்ஏ கேஸை பொறுத்த மட்டும் அது கிட்டத்தட்ட ப்ரொசீட் ஆகிடுச்சு. அது ஆக்சுவலாக அது இனிமேல் ட்ரையல் போய் அது ஒரு லாஜிக்கல் எண்டில் தான் போய் முடியும் அது.
ம்
அதனால் அதை இனிமேல் ஒன்றும் பண்ண முடியாது. அந்த கேஸெல்லாம் வந்து எவ்வளோ தூரம் எடுபடும்னு தெரியாது.
ம்
ஸோ அடிப்படையான விஷயம் வந்து இவருக்கு ஜாமீன் கிடைச்சிது, அப்புறம் ட்ரையல் நடந்தால் அந்த ட்ரையல் முடிஞ்சு அவர் விசாரணையில் எவ்வளோ தூரம் வெளியில் வருவார் அதெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. இப்போ ஜாமீன் கிடை எந்த பிஎம்எல்ஏ கேஸ்லையுமே ஜாமீன் தான் முக்கியமாக இருக்குது. ஒன்ஸ் நீங்கள் ஜாமீன் அவங்களுக்கு கன்விக்ஷன் ரேட்டே ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்குது சார். பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் தான் இருக்குது கன்விக்ஷன் ரேட்டு என்ஃபோர்ஸ்மெண்ட்.
ஆமாம் ஆமாம்,
இது ரொம்ப கம்மி, ரொம்ப கம்மி,
கன்விக்ஷன் வந்து ரொம்ப கம்மி தான். ஆனால் இவர் ஜெயில் வாழ்க்கையே வந்து ஜாமீன் கிடைக்குதுன்றதுக்கே இவ்வளோ நாள் இருந்துட்டார் அவர்.
ரொம்ப ஆமாம் ரொம்ப ரொம்ப கம்மி. ஏன்னா இது ஏழு வருஷத்துக்கு மேலே இருக்கிற தண்டனையால ஜாமீன் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கிற ஒரு விஷயம். பிஎம்எல்ஏ ஆக்டில் வந்து உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி அந்த ஜாமீன் கண்டிஷன்ஸ் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கிறது. ஸோ இந்த பர்டிகுலர் கேஸில் இவர் வந்து ஜாமீன் கிடைச்சிட்டா பாஜகவுக்கு போவாரான்னா நிச்சயமாக அந்த ஆப்ஷனையும் நம்ம வந்து க்ளோஸ் பண்ண முடியாது. ஆனால் எனக்கு என்னுடைய மனசாட்சி நான் பார்க்குறது என்ன சொல்லுதுன்னா, senthil balaji ஒரு ஸ்ட்ரிக்ட் நல்ல ஒரு ஒரு லாயல் ஒர்க்கர் பார்ட்டிக்கு.
லாயலான ஒர்க்கர்,
அவர் ஸ்டாலினுக்கு ஒரு ஒரு லாயலிஸ்டாக விசுவாசமாக இருப்பார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆனால் ஒரு தனி மனிதனுக்கு ஏற்படுற நஷ்டங்கள் கஷ்டங்கள் இருக்குல்ல, அதை பார்க்கும்போது அதுலேருந்து எப்படி தப்பிச்சு வெளியில் வருதுன்றதை பார்க்கும்போது ஏதாவது ஒரு கயிறு கிடைச்சா அதை பிடிச்சி நம்ம மேலே ஏறி வரலாமான்னு ஒரு மனிதன் எண்ணுவது தவறல்ல.
பிரச்சனைகள்.
அதனால செந்தில் பாலாஜிக்கான ஆப்ஷன்ஸு ரெண்டு விதமாக இருக்குது. ஒன்று விசுவாசமாக இருக்கிறது, இல்லை தற்போதைய பிரச்சனைகள்லேருந்து தப்பிக்கிறதுக்கான ஒரு விஷயம். ஸோ இது ரெண்டுத்துல அவர் எதை கையாளுவார் தெரியாது. அதே மாதிரி நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் ஜாமீன் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் குறைவு, கொடுத்தா அது பெரிய அதிர்ஷ்டம்.
ஓகே, அந்த அதிர்ஷ்டம் வந்து செந்தில் பாலாஜிக்கு இருக்கா இல்லையா அப்படின்றத வந்து காலம்தான் பதில் சொல்ல வேண்டும். மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.